அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மாலை வந்தனங்கள். இன்றைய எமது இன்சைட் கரியர் கைடன்ஸ் நிகழ்ச்சியின் ஊடாக நான் உங்களுக்கு உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டிய முக்கியமான சில விடயங்கள் இருக்கின்றன. உண்மையா உண்மையில் கல்வி பொதுத்தராதர பத்திர சாதாரண தர பரீட்சையிலிருந்து பல நம்பிக்கைகளோடும் கனவுகளோடும் அதில் தேர்ச்சி பெற்று உயர் தரத்துக்கு முன்னேறி இருக்கக்கூடிய மாணவர்களையும் அவர்களது பெற்றோர்களையும் முதற்கண் வாழ்த்தி, அத்தகைய மாணவர்களும் பெற்றோர்களும் கலை பிரிவை தெரிவு செய்வது தொடர்பில் சில தெளிவின்மைகளையும் சில குழப்பங்களையும் எதிர்நோக்கி இருக்கக்கூடும். அத்தோடு கலை பிரிவு தொடர்பாக ஒரு முழுமையான ஆவணப்படுத்தல் இதுவரை எந்த இடத்திலுமே இல்லாது இருக்கின்ற ஒரு காரணத்தினாலும் எமது இன்சைட் கரியர் கைடன்ஸின் ஊடாக கலை பாடம் தொடர்பான ஒரு முழுமையான ஒரு ஆவணத்தினை, முழுமை என்று இல்லாவிட்டாலும் ஓரளவுக்கு பொருத்தமான தகவல்களை, தேவையான தகவல்களை உள்ளடக்கிய ஒரு ஆவணப்படுத்தலை செய்வதற்காகவும் உங்களோடு பல முக்கியமான விடயங்களை கலந்துரையாடுவதற்காகவும் இந்த நிகழ்ச்சியினை ஒழுங்கு செய்திருக்கின்றோம். அந்த வகையில் க.பொ.த உயர்தர கலை பாட பிரிவுகள் அதன் ஆலோசனைகளையும் வழிகாட்டல்களையும் உங்களுக்காக இன்று நாங்கள் வழங்க இருக்கின்றோம். இன்றைய இந்த நிகழ்விலே கலை பாட தெரிவினை தெரிவு செய்வதற்கு எவ்வாறான பாடங்கள் காணப்படுகின்றன, எவ்வாறு நாம் நமக்கு தேவையான அல்லது நமக்கு பொருத்தமான மூன்று பாடங்களை தெரிவு செய்ய முடியும் என்கின்ற விடயங்கள் உட்பட கலை பிரிவுக்கான பிரதானமான பல்கலைக்கழக வாய்ப்புகள் எவ்வாறான பல்கலைக்கழக வாய்ப்புகள் காணப்படுகின்றன என்கின்ற விடயங்கள் தொடர்பாகவும், அதே போன்று கலை பிரிவினருக்கான எவ்வாறான தொழில் வாய்ப்புகள் இலங்கையினை பொறுத்தவரையில் காணப்படுகின்றன, எவ்வாறான வாய்ப்புகளை நீங்கள் உங்களுக்காக கண்டடைய முடியும் என்கின்ற விடயங்களினையும், இறுதியாக கலை பிரிவினை உயர்தரத்திலே தொடர்ந்த ஒருவருக்கு பல்கலைக்கழக வாய்ப்பு கிடைக்காது போனால் அவர் எவ்வாறான வாய்ப்புகளை அடைந்து கொள்ள முடியும், எவ்வாறான வாய்ப்புகள் அவருக்கு காணப்படுகின்றன, இதுவும் ஒரு முக்கியமான தலைப்பாக பார்க்கப்படுகிறது. கலைப்பிரிவிலே பல்கலைக்கழக வாய்ப்பு கிடைக்காது போகின்ற ஒருவர் எவ்வாறான ஏனைய வாய்ப்புகளை அவர் கண்டடைந்து கொள்வது என்கின்ற முக்கியமான ஒரு துணைப்பொருளிலும் இந்த நிகழ்வு ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது. அந்த வகையிலே எமது இன்சைட் கரியர் கைடன்ஸ் ஆனது ஒவ்வொரு உயர்தர பிரிவுக்குமான பல வழிகாட்டல் நிகழ்வுகளை தொடர்ந்து ஒழுங்கு செய்து வருகிறது. அந்த வகையிலே வணிகவியற் பிரிவு, அதே போன்று டெக்னாலஜி ஸ்ட்ரீம் போன்ற துறைகளை பற்றி உங்களுக்கு வளவாளர்கள் விளக்கியிருப்பார்கள்.
இன்றைய நாளில் கலைப்பிரிவு தொடர்பான விளக்கங்களை வழங்குவதற்கு முதல் பிரிவு ரீதியாக இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபது கல்வியாண்டிலே பல்கலைக்கழக மானியங்களின் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அதனுடைய கைநூலிலே கலைப்பிரிவினை தொடர்ந்து ஒரு மாணவருக்கு நாற்பத்தி மூன்று பல்கலைக்கழக கற்கை நெறிகளுக்கு விண்ணப்பிப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. அந்த வகையிலே நாற்பத்தி மூன்று பல்கலைக்கழக கற்கை நெறி வாய்ப்புகள் என்பது ஒருவர் முழுமையாக விண்ணப்பிப்பது அல்ல, அவருடைய பாடத்தெரிவுக்கு ஏற்ப சில பல மாற்றங்கள் இதிலே இடம்பெறும். அந்த வகையிலே நாம் நாற்பத்தி மூன்று கற்கை நெறிகளிலே அடுத்த ஆண்டிலிருந்து பேராதனிய பல்கலைக்கழகம் ஒரு கற்கை நெறியினை இடைநிறுத்துகிறது. எனவே அதற்கு பின்னர் வரக்கூடிய மாணவர்கள் ஏனைய கற்கை நெறிகள் எதுவும் இணைந்து கொள்ளாத பட்சத்தில் நாற்பத்தி இரண்டு கற்கை நெறிகளுக்கு விண்ணப்பிக்க முடியும். எனவே முக்கியமான விடயங்களுக்குள் நுழைவதற்கு முதலில் கலை பாடங்களை நான்கு தொகுதிகளாக வகைப்படுத்துகின்றனர். தொகுதி ஒன்று சமூக விஞ்ஞானம் பிரயோக சமூக கற்கை பாடங்களை உள்ளடக்கியதாகவும், தொகுதி இரண்டு சமயங்களுக்கும் நாகரிகங்களுக்குமான பாடங்களாகவும், தொகுதி மூன்று அழகியல் கல்வி பாடங்களாகவும், தொகுதி நான்கு மொழி பாடங்களோடு சார்ந்ததாகவும் நான்கு தொகுதிகளாக கலை பாடங்களினுடைய பாடங்களை வகைப்படுத்துகின்றனர். அந்த வகையிலே நாம் இதிலிருந்துதான் கலை பிரிவினை தெரிவு செய்கின்ற ஒரு மாணவர் நியமங்களுக்கு ஏற்ப மூன்று பாடங்களை தெரிவு செய்ய வேண்டும். அதிலே சில நியதிகள் காணப்படுகின்றன. அவற்றினை நாம் உற்று நோக்குகின்ற போது தொகுதி ஒன்று, அதாவது சமூக விஞ்ஞான அல்லது பிரயோக சமூக கற்கை பாடங்களை உள்ளடக்கிய ஒரு தொகுதியாக காணப்படுகிறது. பொருளியல், புவியியல், வரலாறு, மனை பொருளியல், அரசியல் விஞ்ஞானம், அளவ இயலும் விஞ்ஞான முறைமையும், கணக்கீடு அல்லது வணிக புள்ளி விவரவியல், விவசாய விஞ்ஞானம், கணிதம், இணைந்த கணிதம், அது மூன்றும் ஒரு தொகுதி. தொழில்நுட்பவியல் பாடங்களிலே ஒன்று, அது ஒரு தொகுதி. அதே போன்று தொடர்பாடல் ஊடக கற்கைகள், இறுதியாக தகவல் தொடர்பாடல் தொழில்நுட்பம். இந்த பதினோரு பாடங்களும் சமூக விஞ்ஞான பாடங்களாக நோக்கப்படுகின்றன. அதே போல சமயங்களுக்கும் நாகரிகங்களுக்குமான பாடங்களை தொகுதி இரண்டாக வகைப்படுத்துகிறார்கள். அவை பௌத்த சமயம் அல்லது பௌத்த நாகரிகம், கிறிஸ்தவ சமயம் அல்லது கிறிஸ்தவ நாகரிகம், இந்து சமயம் அல்லது இந்து நாகரிகம், இஸ்லாம் அல்லது இஸ்லாமிய நாகரிகம், கிரேக்க மற்றும் உரோம நாகரிகம் ஆகிய சமயங்களுக்கும் நாகரிகங்களுக்குமான பாடங்கள் தொகுதி இரண்டாகவும், அழகிய கல்வி பாடங்களை நான்காக வகைப்படுத்துகிறார்கள். வரைதல், நட நடனம், சங்கீதம், நாடகமும் அரங்கியலும். அதே போல மொழி பாடங்களை நான்காக வகைப்படுத்துகிறார்கள். அதில் ஒவ்வொன்றிலுமே பல பாடங்கள் காணப்படுகின்றன. தேசிய மொழிகளின் கீழ் சிங்களம், தமிழ், ஆங்கிலம் ஆகிய பாடங்களும், சாஸ்திரிய மொழிகளின் கீழ் அரபு, பாலி, சமஸ்கிருதம் ஆகிய பாடங்களும், வெளிநாட்டு மொழிகளிலே சீனம், Malay, French, German, Russian, Hindi போன்ற ஜப்பான் போன்ற மொழி பாடங்களும் காணப்படுகின்றன.
அந்த வகையிலே அந்த வகையிலே நாம் தொகுதி பாடங்களை பார்க்கின்ற போது தொகுதி ஒன்றில் பாடங்களை தெரிவு செய்வதற்கான வழிகாட்டல்களை பொறுத்தவரையில் மாணவர்கள் இப்பாடத்தொகுதியிலிருந்து ஒரு பாடத்தை ஏனும் குறைந்தது தெரிவு செய்ய வேண்டும். இரண்டு பாடங்களை கூட தெரிவு செய்யலாம், அல்லது மூன்று பாடங்களை கூட இந்த சமூக விஞ்ஞான பிரயோக பாடங்களிலிருந்து தெரிவு செய்யலாம். இருப்பினும் மொழி பாடங்களை தெரிவு செய்கின்றவர்களுக்கு சில விதிவிலக்குகள் காணப்படுகின்றன. அதாவது நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல மூன்று தேசிய மொழிகளான சிங்களம், தமிழ், ஆங்கிலம் ஆகிய பாடங்களை தொகுதி நான்கிலிருந்து தெரிவு செய்கின்ற ஒருவருக்கு தொகுதி ஒன்றிலிருந்து எந்த பாடத்தையும் தெரிவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல தேசிய மொழிகள் மற்றும் சாஸ்திரிக மொழிகளின் இணைப்பினை தெரிவு செய்யும் மாணவர்கள் கூட தொகுதி ஒன்றிலிருந்து இந்த பாடத்தையும் தெரிவு செய்ய வேண்டியதில்லை. ஆனால் அவ்வாறு இல்லாத பட்சத்தில் குறைந்தபட்சம் ஒரு சமூக விஞ்ஞான அல்லது பிரயோக விஞ்ஞான பாடத்தை எனும் தெரிவு செய்ய வேண்டும். இதிலே நீங்கள் உதாரணமாக நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல தேசிய மொழிகள், சாஸ்திரிய மொழிகள் என்பன உங்களுக்கு நான் விளங்கி இருக்கிறேன். உதாரணமாக மாணவர் சிங்களம், பாலி மற்றும் சமஸ்கிருதம் ஆகிய மூன்று பாடங்களை தெரிவு செய்ய முடியும். இம்மாணவர்கள் தொகுதி ஒன்றிலிருந்து எந்த ஒரு பாடத்தையும் தெரிவு செய்ய தேவையில்லை. இருப்பினும் மாணவர்கள் மூன்று சாஸ்திரிய மொழிகளை தெரிவு செய்ய முடியாது. அதாவது அரபு, பாலி, சமஸ்கிருதம் ஆகிய மூன்று மொழிகளையும் ஒரு மாணவர் தெரிவு செய்ய முடியாது. அவர் ஆக குறைந்தது இரண்டு சாஸ்திரிய மொழிகளை மட்டுமே தெரிவு செய்ய முடியும். அரபு, பாலி அல்லது அரபு சமஸ்கிருதம் அல்லது பாலி சமஸ்கிருதம் என்று மாணவர்கள் இரு மொழிகளை தொகுதி நான்கிலிருந்தும் மற்றும் மூன்றாவது பாடத்தை சமயங்களும் நாகரிகங்களில் இருந்தோ அல்லது அழகிய கல்விகளில் இருந்தோ கூட தெரிவு செய்யலாம். அவ்வாறான பட்சத்திலும் கூட தொகுதி ஒன்றிலிருந்து எந்த ஒரு பாடத்தையும் தெரிவு செய்ய வேண்டிய தேவை இல்லை. தொகுதி இரண்டில் பாடங்களை தெரிவு செய்வதற்கான வழிகாட்டல்: ஒரு மாணவர் தொகுதி இரண்டில் இருந்து, அதாவது சமயங்களுக்கும் நாகரிகங்களுக்குமான பாடங்களில் இருந்து ஒருவர் இரண்டு பாடங்களை ஆக கூடுதலாக தெரிவு செய்ய முடியும். இருப்பினும் இதில் முக்கியமான விடயம், சமயத்தை ஒரு பாடமாக தெரிவு செய்கின்ற ஒருவர் அந்த சமயம் தொடர்பான நாகரீகத்தை, அதாவது இஸ்லாம் பாடத்தை தெரிவு செய்கின்ற ஒருவர் இஸ்லாமிய நாகரிகத்தை எடுக்க முடியாது. அல்லது பௌத்த சமயத்தை எடுக்கின்ற ஒருவர் பௌத்த நாகரிகத்தை எடுக்க முடியாது. இரண்டில் ஒரு பாடத்தை மாத்திரம்தான் எடுக்க முடியும். தொகுதி மூன்றாகிய அழகியற் கல்வி பாடங்களிலே நீங்கள் குறைந்தபட்சம் ஒரு பாடத்தையோ அல்லது கூடியது இரண்டு பாடங்களையோ தெரிவு செய்ய முடியும். வரைதலிலிருந்து, நடனத்திலிருந்து, சங்கீதத்திலிருந்து அல்லது நாடக அரங்கியலிலிருந்து எவையேனும் இரண்டு பாடங்களை தெரிவு செய்யலாம். ஒரு பாடத்தினை கூட தெரிவு செய்ய முடியும். எவ்வாறாயினும் இதனுடைய ஒரு பிரிவில் இருந்து ரெண்டு பாடங்களை தெரிவு செய்ய முடியாது. உதாரணத்துக்கு நடனமானது சிங்களம், பரதம் என்று இரண்டு பாடங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. அவை இரண்டையும் தெரிவு செய்ய முடியாது. அல்லது சங்கீதத்திலே கீழைத்தேய சங்கீதம், கர்நாடக சங்கீதம், மேலைத்தேய சங்கீதம் என்பன காணப்படுகின்றன. இதிலே கீழைத்தேய சங்கீதத்தை தெரிவு செய்கின்ற ஒருவர் ஏனைய பாடங்களை தெரிவு செய்ய, ஏனைய கர்நாடக சங்கீதமோ அல்லது மேலைத்தேய சங்கீதமோ தெரிவு செய்ய முடியாது. அவ்வாறே நாடகமும் அரங்கியலும் காணப்படுகிறது. எனவே இது தொகுதி மூன்றிலே பாடங்களை தெரிவு செய்வதற்கான வழிமுறை. தொகுதி நான்கினை பொறுத்தவரையிலே மொழி பாடங்கள், இது பற்றி நாம் ஏற்கனவே சில விடயங்களை பார்வையிட்டு இருக்கின்றோம். மீண்டும் ஒரு முறை அதிலே உள்ள முக்கியமான விடயங்களை உங்களோடு குறிப்பிடலாம். இந்த தொகுதியிலிருந்து இரு பாடங்களை ஒருவர் அதிகமாக தெரிவு செய்யலாம். ஆனால் மூன்று தேசிய மொழிகளை தெரிவு செய்கின்றவருக்கு இந்த நியதி பொருந்தாது. அதாவது சிங்களம், தமிழ், ஆங்கிலம் ஆகிய மூன்று பாடங்களை தெரிவு செய்கின்றவர்கள் இரண்டு பாடங்கள் என்கின்ற அந்த கேட்டகரிக்குள் வரமாட்டார்கள். மாணவர்கள் பொது மூன்று பாடங்களை தெரிவு செய்கையிலே தொகுதி நான்கிலிருந்து சீனம் மற்றும் பிரெஞ்சு ஆகிய பாடங்களை தெரிவு செய்து மூன்றாவது பாடத்தை ஏனைய தொகுதியில் இருந்து கூட தெரிவு செய்ய முடியும். இரண்டு பாடங்களை ஏனைய தொகுதிகளிலிருந்து தெரிவு செய்து மூன்றாவது பாடத்தினை அதே மொழியில் ஏதாவது ஒன்றிலிருந்து தெரிவு செய்ய முடியும். மாணவர் ஒருவர் குறைந்தபட்சம் ஒரு பாடத்தை தேசிய மொழிகளில் இருந்தும் மிகுதி இரண்டு பாடங்களை சாஸ்திரிய மொழிகளில் இருந்தும் கூட தெரிவு செய்ய முடியும். அந்த விளக்கங்கள் இதிலே தெளிவாக காட்டப்பட்டுள்ளன. ஆனால் மாணவர்கள் மூன்று சாஸ்திரிய மொழி பாடங்களையோ அல்லது மூன்று வெளிநாட்டு மொழிகளையோ தெரிவு செய்வதற்கு அனுமதி இல்லை. எனவே இது தொகுதி நான்கிலே உள்ள பாடங்களாக கருதப்படுகிறது. எனவே கலைப்பாடம் தொடர்பான நியதிகளினுடைய சுருக்கங்களை நாம் பார்க்க போனால் கலைப்பாடமானது நான்கு பிரதானமான தொகுதிகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த நான்கு தொகுதிகளிலே மொழி பாடங்களை தவிர்த்தால் கட்டாயம் ஒரு மாணவர் சமூக விஞ்ஞான அல்லது பிரயோக சமூக விஞ்ஞான பாடத்திலிருந்து ஒரு பாடத்தினை தெரிவு செய்ய வேண்டும், அல்லது இரண்டோ மூன்று பாடங்களையோ கூட தெரிவு செய்யலாம். மொழி பாடங்களை தெரிவு செய்கின்ற போது அந்த தெரிவினை பொறுத்து தொகுதி ஒன்றில் உள்ள சமூக விஞ்ஞான பாடங்களிலே விலக்கல்கள் காணப்படுகின்றன. எனவே அதனுடைய சுருக்கத்தை நாம் பார்க்க போனால் தொகுதி ஒன்றில் காட்டப்பட்டுள்ள சமூக விஞ்ஞான கற்கைகளில் இருந்து குறைந்தது ஒரு பாடமேனும் தெரிவு செய்ய வேண்டும். ஆனால் மொழி பாடங்கள் மூன்றும் எடுப்போருக்கு இது பொருந்தாது. மாணவர்களின் விருப்பத்தின் பிரகாரம் இரண்டு அல்லது மூன்று பாடங்களும் கூட இதிலிருந்து தெரிவு செய்யப்பட முடியும். சமயங்களும் நாகரிகங்களுக்குமான பாடங்கள் தொகுதி இரண்டில் யாதேனும் ஒரு சமயத்தை தெரிவு செய்தால் அதனுடன் தொடர்புடைய நாகரிகத்தை தெரிவு செய்ய முடியாது. மூன்றாவது விடயம், அழகியற்கல்வி பாடங்களில் இருந்து ஒன்றையோ அல்லது இரண்டு பாடங்களையோ தெரிவு செய்யலாம். அதிலும் அதிலுள்ள உபபிரிவுகளில் இருந்துதான் இந்த தெரிவு இடம்பெற வேண்டும். மொழி பாடங்களை பொறுத்தவரையில் சிங்களம், தமிழ், ஆங்கிலம் ஆகிய மூன்று பாடங்களையும் தெரிவு செய்ய முடியும். சிங்களம், தமிழ், ஆங்கிலம், அரபு, பாலி, சமஸ்கிருதம் ஆகியவற்றிலிருந்து எவையேனும் மூன்று பாடங்களையும் தெரிவு செய்ய முடியும். மொழி பாடங்களில் இரண்டை தெரிவு செய்யும் ஒருவர் மூன்றாவது பாடமாக ஏனைய எந்த தொகுதியிலிருந்தும் மிகுதி ஒரு பாடத்தை தெரிவு செய்யலாம். மூன்று சாஸ்திரிய மொழி பாடங்களையோ அல்லது மூன்று வெளிநாட்டு மொழி பாடங்களையோ தெரிவு செய்ய அனுமதி இல்லை. அந்த வகையிலே பார்க்க போனால் உதாரணமாக நீங்கள் பொருளியல், இஸ்லாம், தமிழ் இந்த பாடங்களை தெரிவு செய்ய முடியும். இதிலே அனைத்து நிபந்தனைகளும் அடங்குகின்றன. அல்லது நீங்கள் தமிழையும் ஆங்கிலத்தையும் தெரிவு செய்து இஸ்லாத்தை தெரிவு செய்ய முடியும். சமூக விஞ்ஞான பாடத்தை விடலாம், ஏனென்றால் நீங்கள் மொழியிலிருந்து இரண்டு மொழிகளை தெரிவு செய்கிறீர்கள். அல்லது நீங்கள் சிங்களம், தமிழ், ஆங்கிலத்தை தெரிவு செய்தால் ஏனைய எந்த தொகுதியும் உங்களுக்கு தேவையில்லாத விடயம். அல்லது நீங்கள் விரும்பினால் பொருளியல், புவியியல், அரசியல் விஞ்ஞானம் மூன்று பாடங்களை தெரிவு செய்ய முடியும். அல்லது பொருளியல், அளவையியலும் விஞ்ஞான முறைமையும் இஸ்லாமிய நாகரிகம் இந்த பாடங்களை கூட தெரிவு செய்ய முடியும். அல்லது நீங்கள் வரைதல், இஸ்லாம், அரசியல் விஞ்ஞானம் இந்த பாடங்களை கூட தெரிவு செய்ய முடியும். அல்லது புவியியல், அரசியல் விஞ்ஞானம், தகவல் தொழில்நுட்பம். இவ்வாறு உங்களுடைய தெரிவு இந்த நிபந்தனைகளை பூர்த்தி செய்ய வேண்டியது கட்டாயமான ஒன்றாக காணப்படுகிறது.